அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது. இந்த வார்த்தைகள் இயேசுவின் மீது மட்டும் அல்ல, ஞான ஸ்நானம் மற்றும் உறுதி பூசுதல் வழியாக நம் ஒவ்வொருவர் மீதும் அருளப்பட்டுள்ள தூய ஆவியின் வல்லமையையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. சிறு இடைவெளி. கடவுளின் ஆவி நம்முள் வாழ்கிறது, நமக்கு வழிகாட்டுகிறது, நமக்கு பலம் தருகிறது. ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். இன்று யார் ஒடுக்கப்பட்டவர்கள்? மனதளவில், உணர்வளவில் நம்பிக்கையற்ற தனிமையில் வாழ்பவர்கள். அவர்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டிய நற்செய்தி என்ன? கடவுளின் நிபந்தனையற்ற அன்பு, மன்னிப்பு மற்றும் மீட்பு. சிறு இடைவெளி. நம்மைச் சுற்றியுள்ளோரின் துயரங்களை பார்க்கவும் அவர்களுக்கு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு சிறிய புன்னகை, ஒரு கனிவான வார்த்தை, ஒரு உதவிக்கரம் மைனஸ் இவை அனைத்தும் நற்செய்தியின் வெளிப்பாடுகளே. இந்த ஆவியின் தூண்டுதலுக்கு நம் இதயங்களை திறப்போம். சிறு இடைவெளி. ஆண்டவரே, உம் ஆவியால் எங்களை நிரப்பி ஒடுக்கப்பட்டோருக்கு உமது அன்பின் நற்செய்தியை பகிரும் கருவிகளாக எங்களை மாற்றும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.